உலகத்தினுடைய ஆன்மீகத்தினுடைய முதுகெலும்பு என்று சொல்லலாம். அத்தகைய கோவில்கள் தமிழகத்திலே தான் இருக்கின்றது. இந்த தமிழகத்திலே தான் கடவுள் இல்லை என்கின்ற பிரச்சாரமும் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழகத்தை இருக்கின்ற கோவில்களை சுற்றி பல லட்சக்கணக்கான மக்கள் பல்வேறு விதமான வாணிபங்களை செய்து வாழ்கின்றதை பார்க்கின்றோம். அப்படி கோவில் நகரமாக திகழ்கின்ற தமிழகத்தை, தமிழகத்தினுடைய அந்த சிம்பல் அதிலேயே கோயில் தான் போட்டிருக்கிறோம். அப்போ தமிழகத்தினுடைய சிம்பல்லையே கோவிலை போட்டு கோவிலுக்கு எதிராக, தெய்வத்திற்கு எதிராக பல்வேறு விதமான பிரச்சாரங்கள் தமிழகத்திலே தோன்றியிருக்கின்ற அறநூல்கள் கொஞ்ச நஞ்சமில்லை, அவ்வளவு அறநூல்கள் தமிழகத்திலே தோன்றியிருக்கின்றது. அத்தகைய அறநூல்கள், திருமடங்கள், வைணவ ஸ்தலங்கள், சிவஸ்தலங்கள், சக்தி ஸ்தலங்கள், முருகன் ஸ்தலங்கள் என்று ஏராளம் தமிழ்நாட்டில் இருக்கின்றது. இந்த தமிழக மக்கள் பல்வேறு விதமான சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் கடைப்பிடித்து வாழ்கின்றார்கள். உலகத்திலே டூரிசம் என்று சொன்னால் தமிழகத்தை தேடித்தான் பல்வேறு வெளிநாட்டவரும் வந்து குவிகின்றதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட தொன்மை வாய்ந்த நம்முடைய கலை கலாச்சாரம், தெய்வ பக்தி நிறைந்த இந்த தமிழகத்திலே அண்மை காலமாக சில அரசியல் தலைவர்கள் ஆன்மீகத்துக்கு எதிர்ப்பான கோஷங்களை போடுவதும், பொது மேடைகளிலே இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையிலே பல்வேறு கருத்துக்களை தெரிவிப்பதும் மிகப்பெரிய கண்டனத்துக்குரியதாக இருக்கின்றது. அடிக்க அடிக்க கையேந்திரவனும் மடைய, கையேந்த கையேந்த அடிக்கிறவனும் மடையன் என்று சொல்லுவார்கள். சன்னியாசின்னா சாதாரணமாக மடத்திலேயே உட்காந்துட்டு இருக்கிறவங்க. இங்கே வந்திருக்கிற குருமகா சன்னிதானங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட இடத்துக்கு வரக்கூடாது, கோவிலில் தான் இருக்கணும், கோவிலில் இருந்து தான் மக்களை மடங்களிலே அருளாசி பண்ண வேண்டும். ஆனால் காலத்தினுடைய சூழ்நிலை ஆண்டாள் நாச்சியாரை அவமதித்தது, நம்முடைய திரௌபதி என்று சொல்லக்கூடிய பாஞ்சாலியை அவமதித்தது, கோவில்களிலே செய்யப்படுகின்ற வழிபாடுகளை அவமதிப்பது, நம்முடைய திருமணச் சடங்குகளை அவமதிப்பது என்று கணக்கு வழக்கு இல்லாமல் எல்லை கடந்து போய்க்கொண்டே இருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஏற்கனவே பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் தெரிவித்தபடி இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள், நெற்றியிலே குங்குமமும் சந்தனமும் வைத்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த நாட்டிலே நாடாளுமன்ற சட்டமன்றத்திலே அவர்கள் புகுந்து அவர்கள் பணியாற்ற வேண்டும். சாமிகள் சொன்னார்கள், இங்கே வந்திருக்கிற பத்திரிகையாளர்கள் நம்ம ஊரில் கூட அப்படி இருக்காது, எல்லார் நெத்தியிலையும் விபூதி வச்சிருக்கிறாங்க, எல்லார் நெத்தியிலையும் பொட்டு வச்சிருக்கிறாங்கன்னு. ஆக இங்கே வந்திருக்கிற பத்திரிகையாளர்களே ஒரு மதத்தினுடைய கோட்பாடுகளை கடைப்பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது.
அது மாதிரி நம்முடைய நாட்டில் செய்ய வேண்டிய காரியங்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. பசுவதை தடை சட்டம் இன்னும் கொண்டு வரப்படவில்லை. கோவில்களெல்லாம் அறம் வாரியம் அமைத்து மடாதிபதிகள் பொறுப்பிலே ஒப்படைக்கின்ற சூழ்நிலை இல்லை. இப்படி பல்வேறு விதமான குழப்பங்களுக்கு இடையிலே இந்துக்களை புண்படுத்தக்கூடிய வகையிலே ஒரு பெரிய தலைவராக, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேருக்கு தலைவராக விளங்கக்கூடிய ஒரு தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக Hindu மதத்தை மட்டும் கை வைத்து Hindu மதத்தை மட்டும் கேலியும் கிண்டலும் செய்து பிற மதத்தினரிடத்திலே ஆதரவு தெரிவித்து அந்த பிற மதத்தினுடைய ஆதரவை மட்டும் அவர்கள் பெற்றால் போதும் போல தெரிகின்றது. ஆனால் தேர்தல் சமயத்தில் மட்டும் அவர்கள் எல்லா இடங்களிலும் வந்து அவர்கள் ஓட்டு கேட்கிறார்கள். இந்துக்களுடைய ஓட்டு இந்துக்களுக்கு தானே இருக்க வேண்டும், Hindu மதத்தினுடைய ஓட்டு மட்டும் வேண்டும். ஆனால் Hindu மதத்தை நாங்கள் கொச்சைப்படுத்துவோம், Hindu மதத்தை கேவலப்படுத்துவோம் என்பது ஆகிவிட்டது. குறிப்பாக பிற மத தலைவர்களையோ பிற மத கடவுள்களையோ இந்த அரசியல்வாதிகள் யாரும் எதையும் சொல்லுவதில்லை. Hindu மதத்திலே நாங்கள் வழிபாடு செய்கின்ற கண்ணபிரான் கிருஷ்ணனை அவமானப்படுத்தினால் நாமெல்லாம் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? எதற்கு நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள், எதற்கு பெருமாள் கோவில்கள்? ஆக இப்படி தொடர்ச்சியாக அரசியல் தலைவர்களுடைய பாணி வ வளர்ந்து கொண்டே போகின்றது. இதற்கு முற்றுக்கட்டை வைக்க வேண்டும் என்று சொன்னால் பொதுமக்களாகிய நீங்கள் Hindu விரோத சக்திகளுக்கு ஓட்டளிக்காமல் இந்துக்களுக்கு மதிப்பளிக்கின்றவர்களை, இந்துக்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களை, Hindu கோவில்களுக்கு தாராளமாக செல்கின்றவர்களை, மறைமுகமாக செல்கின்றவர்களை அல்ல, Hindu கோவில்களுக்கு தாராளமாக செல்கின்றவர்களை, இந்துவாக பிறந்து Hindu ச சாஸ்திர சமயங்களில் சடங்குகளையெல்லாம் பின்பற்றக்கூடியவர்களுக்கு உங்களுடைய அருமையான வாக்குகளை அளித்து நாடு நலம் பெற, கோவில் விளங்க குடிகள் விளங்கும் என்கின்ற தத்துவத்தை இந்த நாட்டுக்கு சொல்லி உலக சேம நலம் பெற, உயர்ந்த எண்ணங்கள் ஒளிபெற, நிலம் குளிர மழை பொழிய, பூமியிலே நிறைவான விளைவு மிகவும் எங்கும் ஓங்க.
மத்தியிலே நம்மை போன்றிருக்கக்கூடிய துறவிகளை எல்லாம் வந்து கேட்கின்றார்கள், நீங்கள் ஏன் எதிர்த்து எந்த பதிலும் சொல்லுவதில்லை என்று கேட்கின்றார்கள். மக்கள் சார்பாக எங்களுடைய இந்த ஒரு வருத்தத்தை, கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய வகையில் இங்கே கூடியிருக்கிறோமே ஒழிய ஒரு குறிப்பிட்ட கட்சியை பற்றியோ குறிப்பிட்ட தலைவர்களை பற்றியோ மோசமாக பேசுவதற்கோ அல்லது ஆதரவாக தெரிவிப்பதற்கோ நாங்கள் இங்கே வரவில்லை.
ஸ்டாலின் கூட ஸ்டாலின் கூட தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, நாங்க வந்து Hindu மதத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, திமுக Hindu மதத்துக்கு எதிரான கட்சி அல்ல அப்படின்னு.
யாராக இருந்தாலும் சரி, Hindu மதத்திற்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவித்தால் அவர்களை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் மக்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். யாரெல்லாம் மதமாற்றத்திற்கு எதிராக குரல் கொடுக்கின்றார்களோ, யாரெல்லாம் பசுவதிக்கு எதிராக குரல் கொடுக்கின்றார்களோ, யாரெல்லாம் Hindu கோயில்களை காப்போம் என்று குரல் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு தர வேண்டும் என்றுதான் சொல்கிறோமே ஒழிய குறிப்பிட்டவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லுவதில்லை.
ஸ்டாலினுடைய இந்த கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் நாங்கள் வரவேற்க இது மாதிரி தொடர்ந்து அவர்களுடைய ஒரு சொல்லாக மட்டும் இல்லை, எல்லாரும் அவங்களுடைய கடைபிடிக்கணும். அவங்க தொடர்ந்து அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் அறிவுறுத்த வேண்டும். Hindu மக்கள் நாங்கள் இந்துக்கள் என்று சொல்லி அவர்கள் மக்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதைப் போலவே மனம் புண்படாமல் அவர்களுடைய வார்த்தைகள் அமைய வேண்டும்.